Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் பதினாறாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வசனம். First Samuel chapter sixteen verse eleven. உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவாக சவுலை கர்த்தர் கொடுத்தார். ஜனங்கள் விருப்பப்பட்டது நிமித்தமாக சவுலை தேவன் ராஜாவாய் கொடுத்தார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த சவுல் தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்களை செய்தபடினால தேவன் சவுலை விட்டுவிட்டு இன்னொரு ராஜாவை அவர் தெரிந்தெடுத்தார். இப்ப சாமுவேல் தீர்க்கதரிசியின் இடத்துல இந்த அதிகாரத்தின் துவக்கத்துல நீங்க வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்றாங்க, நீ சவுலுக்காக எத்தனை நாள் துக்கத்தோடு நீ அழுது கொண்டு இருப்பாய். நீ உன்னுடைய கொம்பை தைலத்தால நிரப்பிக்கொண்டு பெத்லகேம பெத்லகேமில் இருக்கிற ஈசாயினிடத்துக்கு உன்னை நான் அனுப்புவேன். அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, இன்னொரு ராஜாவை அவர் தெரிந்து கொண்டார். ஆண்டவர் சாமுவேலை சொல்றாரு, நீ கொம்பை எடுத்துக்கொண்டு அபிஷேக எண்ணெய் அபிஷேக தைலத்தை எடுத்துக்கொண்டு ஈசாயினுடைய வீட்டுக்கு நீ போ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப சாமுவேல் என்ன செய்கிறாரு? ஆண்டவர் சொன்ன மாதிரியே அந்த தைல கொம்பை எடுத்துக்கொண்டு ஈசாயினுடைய வீட்டுக்கு போய் ராஜாவை பத்தி அவர் எதுவும் சொல்லல. ஆனா சொல்றாரு, நான் இங்க வந்து ஆஹ் பலியிட வந்திருக்கிறேன், அதனால நீயும் உன்னுடைய குமாரரும் சுத்திகரித்து கொண்டு என்னோட பலியிட வாங்க அப்படின்னு அவர் கூப்பிடுகிறார். அப்போ ஈசாய் தன்னுடைய குமாரர்களை கொண்டு பலியிடும்படியாக அவர்கள் கடந்து வருகிறதை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. ஈசாயை ப பலி பலி விருந்துக்கு அழைப்பாயாக, அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ வந்து அவர் கேட்கிறார், ஈசாய் கேட்கிறார், நீர் வந்தது சமாதானம் தானா? அப்ப சாமுவேல் சொல்லுகிறார், சமாதானம் தான், கர்த்தருக்கு பலியிட வந்தேன், நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு என்னுடனே கூட பலி பலி விருந்துக்கு வாருங்கள். மேலும் ஈசாயும் அவன் குமாரரையும் பரிசுத்தம் பண்ணி அவர்களை பலி விருந்துக்கு அழைத்தான். அப்பொழுது இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அவர்கள் பலிக்கு பலியிட வருகிறார்கள். பலி முடிஞ்ச உடனே ஒரு பலிக்குன்னு ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணப்படும். அதுல வந்து ரொம்ப கனமான ஒரு ஆஹ் அந்த அந்த விருந்து வந்து ரொம்ப கனமான ஒரு விருந்து. அப்ப அந்த இடத்துல ஆண்டவர் வந்து சாமுவேல் இந்த ஈசாயினுடைய முதல் மகன் எலியாபை அவர் பார்க்கிறார். அப்ப பாருங்க, அவர்கள் வந்தபோது அவன் எலியாபை பார்த்த உடனே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுபவன் இவன்தான் ஆக்கும் என்றான். அவர் மனசுல சாமுவேல் பெரிய தீர்க்கதரிசி. அவர் சொல்றாரு, அவரை பார்த்த உடனே அவரை பார்த்த உடனே அவரை ஹைட்டு வெயிட்டு, அவர் மிலிட்ரியில இருக்கிற ஒரு ஆள். இந்த எலியாபுன்றவர் ஈசாயினுடைய மூத்த குமாரன். அவர் மிலிட்ரியில ஆர்மியில இருக்கிறார், ஒரு பெரிய சோல்ஜர். அவரை பார்த்த உடனே வாட்ட சாட்டமா இருந்த உடனே சாமுவேல் உடனே என்ன நினைக்கிறாரு? கர்த்தரால அபிஷேகம் பண்ணப்படுகிறவர் இவர்தான் ஆக்கும், இவர்தான் அடுத்த ராஜா போல அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. உடனே கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு வருகிறது. அப்ப ஆண்டவர் சொல்றார், கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி கூட தப்பு பண்றாரு பிரியமானவர்களே. ஆமென், அல்லேலூயா. நாத்தான் தீர்க்கதரிசி தப்பு பண்ணார் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, இவன் முக வளர்ச்சியை நீ பாக்குற, இவனுடைய முகத்தை பாக்குற, இவன் ஹைட்டை பாக்குற, இவன் வெயிட்டை பாக்குற, ஆனா நான் அப்படி பார்ப்பது அல்ல. மனிதர்கள் தான் புறம்பான காரியத்தை பார்ப்பார்கள், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி இவனை நான் புறக்கணித்தேன், இவனை நான் புறக்கணிச்சிட்டேன், இவனை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அப்பொழுது ஈசாய் அபினதாப்பை அழைத்து அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். ஈசாய் சம்மாவை கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். இப்படி ஈசாய் தன் குமாரரில் ஏழு பேரை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து, கர்த்தர் இவர்களில் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை. ஏழு குமாரர்கள், ஏழு பையங்க அப்படியே சாமுவேலுக்கு முன்னால போறாங்க. கர்த்தர் சொல்றாரு, நோ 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 நோ, எல்லாரையும் நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அப்ப உடனே சாமுவேலுக்கே ஒரு குழப்பம். சாமுவேல் ஈசாயை பார்த்து கேட்கிறாரு, எல்லாரையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா? உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா? உனக்கு இவ்வளவுதான் குமாரரா? ஆண்டவர் எனக்கு திட்டமா சொன்னாரே, உன்னுடைய பிள்ளைங்கள்ல தான் ஒருத்தரை தெரிந்து கொண்டேன்னு ஆண்டவர் சொல்லி என்னை அனுப்புனாரே, இங்க வந்து எல்லாரையும் ஆண்டவர் புறக்கணிக்கிறாரே, உன் பிள்ளைங்க இவ்வளவுதானா என்று ஈசாயை பார்த்து சாமுவேல் கேட்கிறார். அதற்கு ஈசாய், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. ஈசாய் என்ன சொல்றாரு? தகப்பன் சொல்றாரு, இன்னும் ஒருத்தன் இருக்கிறான், இன்னும் ஒருத்தன் இருக்கிறான், அவன் எல்லாருக்கும் சின்னவன், அவன் வந்து ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான்.
அப்படின்னு தகப்பன் சொன்ன மாத்திரத்துல சாமுவேல் சொல்றார் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, இப்பொழுதே ஆள் அனுப்பி அவனை அழைத்து கொண்டு வா, அவன் இங்க வரும் மட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன். ஹல்லேலூயா. அவன் இங்க வர்ற வரைக்கும், இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, I will not sit down, நான் உட்கார மாட்டேன். அவன் இங்க வர்ற வரைக்கும் நான் உட்கார மாட்டேன், நான் வெயிட் பண்றேன், அவனை அழைச்சிட்டு வா அப்படின்னு சாமுவேல் சொல்லுகிறார். ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனுமாய் இருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்பொழுது சாமுவேல் தைலக்கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். Praise the Lord. Hallelujah. என்ன அருமையான ஒரு சம்பவம் பாருங்க பிரியமானவர்களே. அன்னைக்கு அந்த அங்க அப்பா வீட்டுல அவ்வளோ பெரிய விருந்து, அவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஹானரபிளான ஒரு காரியம் நடக்குது. அந்த இடத்துக்கே, அந்த கண்ட்ரிக்கே ஒரு பெரிய தீர்க்கதரிசியா இருந்த அந்த சாமுவேல் அவங்க வீட்டுக்கு வர்றாரு. அவங்களோட சேர்ந்து அவர் வந்து ஆஹ் பலியிடுறதுக்கு வர்றாரு, பந்தி விருந்து சாப்பிட வர்றாரு. ஆனா அந்த தகப்பனுக்கு தாவீதை பத்தி நினைப்பே இல்லை. அவன் சின்ன பையன், அவன் வந்து ஆடு மேய்க்கிறது தான் அவன் வேலை, அவன் அதுக்கு தான் லாய்க்கு, அவன் அதுக்கு தான் பிரயோஜனம் அப்படின்னு நினைச்சாரா என்ன நமக்கு தெரியல பிரியமானவர்களே. அவர் அவனை நினைக்கவே இல்லை. இந்த தாவீது ஒரு மறக்கப்பட்டவனாக, அவனுடைய ஓன் ஃபேமிலி, அவனுடைய ஓன் தகப்பன், ஓன் சகோதரர்கள் யாருமே அவனுக்கு சொல்லலை. அவனுடைய வீட்டில் இவ்வளோ பெரிய காரியம் நடக்குது, பெரிய செலிப்ரேஷன், பெரிய பார்ட்டி நடக்குது, ஒரு பெரிய காரியம் நடக்குது. ஆனால் அவனை டிஸ்கஸ் பண்ண அவனை யாருமே கூப்பிடல, அவனை இன்வைட் கூட பண்ணல, அவனை அவங்க பொருட்டே படுத்தலை, அவனை குறித்து அவங்களுக்கு ஞாபகம் கூட இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில தாவீது அவர் பாட்டுக்கு ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வீட்டில் நடக்கிறது அவருக்கு தெரிஞ்சுதா இல்லையா ஒண்ணுமே தெரில. ஆனா பாருங்க, தாவீதை கர்த்தர் பார்த்திருந்தார், தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். தாவீதினுடைய இருதயத்தின் உத்தமத்தையும் உண்மையும் தேவன் பார்த்து கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. அதே கர்த்தர் தான் இன்னைக்கு உங்களையும் பார்க்கிறார். ஒருவேளை நீங்களும் இந்த தாவீதை போல ஒருவேளை எங்கேயோ இருக்கிறீங்களா? என்னுடைய குடும்பம்லாம் என்னை மறந்துட்டாங்க, யாருமே என்னை நினைக்கிறது கிடையாது, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னை மறந்துட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து எல்லா இடமும் போறாங்க, எனக்கு சொல்றது கூட கிடையாது, அநேக காரியங்களை திட்டமிடுறாங்க, எவ்வளோ பார்ட்டி பண்றாங்க, என்னெல்லாமோ செய்றாங்க, எனக்கு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க, ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு அவமான சின்னமா இருக்கிறேனா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா பிரியமானவர்களே?
மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவன் இருதயத்தை பார்க்கிறார். பாருங்க, அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? சாமுவேல் சொல்றாரு, அவனை கூட்டிட்டு வா, இப்பொழுதே கூட்டிட்டு வா, ஆள் அனுப்பு, அவன் எங்க இருந்தாலும் சரி அவனை கூட்டிட்டு வா. அவனை ஆள் அனுப்பி அவனை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். சகோதரர்கள் மத்தியிலே கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எந்த சகோதரர்கள் அவனை புறக்கணித்தார்களோ, மறந்தார்களோ, அவன் ஒரு தேவையில்லாதவன் என்று நினைத்தார்களோ, எந்த குடும்பத்தார் அவனை எப்படி நினைத்தார்களோ, அதே சகோதரர்கள் அதே தகப்பன் மத்தியிலே கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணினார். இதனால தானோ என்னமோ தெரியல, தாவீது இருபத்தி மூணாவது சங்கீதத்தை அவர் எழுதும் போது அவர் எழுதுறாரு, என் சத்துருக்கள் பந்தியிலே, சத்துருக்கள் மத்தியிலே கர்த்தர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என்னை தலையாய் என் தலையை என்னையால் அபிஷேகம் பண்ணுகிறார், என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுகிறார். ஒருவேளை அவர் இதை நினைச்சிருக்க கூடும், என்னுடைய எல்லா எனிமீஸ் மத்தியில ஆண்டவர் என்னை அபிஷேகம் பண்ணுனாங்கப்பா, என் தலையை கர்த்தர் உயர்த்தினது என்னுடைய எனிமீஸ் மத்தியில உயர்த்தினார், என்னை மறந்தார்களே, என்னை ஒரு பொருட்டுன்னு கூட நினைக்காம என்னை கைவிட்டாங்களே, அப்படிப்பட்டவங்க மத்தியில கர்த்தர் என்னை உயர்த்தினார். உங்களையும் கர்த்தர் உயர்த்துவார். தேவனுக்கு மாத்திரம் உண்மையா இருங்க. ஆண்டவர் நம்ம இருதயத்தை பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம அநேக காரியங்களை செய்து அநேக நம்மளை பிரைஸ் பண்ணலாம், ஓஹோ ஓஹோ ஆஹான்னு பேசலாம். அது இல்லவே இல்லை பிரியமானவர்களே. தேவன் நம்ம இருதயத்தை பார்க்கிறார். ஓ, இவங்க நல்லா ஜெபம் பண்றாங்க, இவங்க நல்லா இதை பண்றாங்க அதை பண்றாங்க, அதெல்லாம் இல்லை. கர்த்தர் நம்ம இருதயத்தை பார்க்கிறாரு. நீங்க யாரும் பார்க்காத நேரத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்க, ஆண்டவருக்கு நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறீங்க, அதை தேவன் பார்க்கிறாரு. நிச்சயமாய் உங்களுடைய இருதயத்துல உண்மை இருக்குமானால் கர்த்தருடைய உயர்வு உங்களை தேடி வரும். ஆட்கள் தேடி அனுப்பப்படுவார்கள். அவன் வர்ற வரைக்கும், அவ வர்ற வரைக்கும் நான் உட்கார மாட்டேன். இவ்வளவுதானா உன் பிள்ளைங்க, இவ்வளவுதானா உன்னுடைய ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை தேடி ஆள் அனுப்பி உங்களை கூட்டி கொண்டு வந்து உங்களை ஆசிர்வதிக்க தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அந்த காலைவேளை தேவனுடைய வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? ஒன்று சாமுவேல் பதினாறு பதினொன்னு, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவளை அவனை அழைப்பி, அவன் இங்கே வரும் மட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றான். அப்படியாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஆண்டவர் நன்றி சொல்லி யாராவது நம்ம ஜெபம் பண்ணுவோமா?